Tower News நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவதேவ். இன்றைய காணொலியில் நம்ம மதுவிலக்கு எங்கே ஆரம்பிச்சிச்சு, இப்போ எங்கே நடந்துகிட்டு இருக்கு, இதற்கடுத்து மதுவிலக்கு என்ன சூழ்நிலைகளை கடந்து போகும் அப்படின்றத விரிவாக இன்றைய செய்தியில் பார்ப்போம் வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி அவர்கள் வந்து கள்ளுக்கடைகள், கள்ளச்சாராயம், மதுபானங்களை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தினார். அந்த போராட்டம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் கள்ளுக்கடைகள் வந்து ஒரு ஏலத்துக்கு வந்துச்சு. அது அரசாங்கத்தினாலையும் கிழக்கிந்திய கம்பெனிகளாலையும் நிறைய ஏலங்கள் எடுக்கிறதுக்கு மேற்கோளாக வந்துச்சு. ஆனால் அந்த போராட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட கடைகள் வந்து மூடப்பட்டுச்சு, ஏலத்துக்கே போகாமல். ஏன்னா கள்ளச்சாராயத்துக்கும் கல்லுக்குமான எதிர்ப்பு வந்து ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. அப்போ வந்து மக்கள் வந்து முட்டை எடுத்து அடிக்கிறது, தக்காளி எடுத்து அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கள்ளுக்கடையை அடித்து நொறுக்கிறது நிறைய போராட்டமே நடந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல பார்த்தீங்கன்னா ராஜகோபாலாச்சாரியார் காங்கிரஸ் அரசு தலைமையில் பார்த்தீங்கன்னா ஒரு மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்டு அதற்கப்புறம் கள்ளச்சாராயங்கள், கள்ளு கடைகள் வந்து அப்பப்போ புழக்கத்தில் இருந்தது கூட முழுமையாக ஒழிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேச்சுகள் அப்போது வலம் வந்துட்டு இருந்தாங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய கள்ளு கடைகள், கள்ளச்சாராயங்கள் வந்து புழக்கத்தில் ரொம்பவே இல்லாமல் நிறைய கட்டுப்பாட்டு கொண்டு வந்ததாக சொல்லப்படுது. அந்த பெரிய கால இடைவெளிக்கு அப்புறம் nineteen seventy one to seventy four, அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா eighty three to eighty seven and nineteen ninety to ninety one, அதாவது குறிப்பிட்ட ஒரு சிறுகால இடைவெளியில் வந்து கள்ளச்சாராயத்தோட புழக்கமும் கள்ளு கடைகளோட புழக்கமும் கொஞ்சம் அதிகரிச்சதாகவே சொல்லப்படுது. அந்த கள்ளு கடைகளும் கள்ள சாராயங்களும் எப்படி அதிகமாச்சு அப்படின்றத பார்த்தீங்கன்னா பிராண்டி, ரம், ஒயின், ஓட்கா போன்ற வெளிநாட்டு சரக்குகளும் கல், கள்ளச்சாராயம் போன்ற உள்நாட்டு சரக்குகளும் தடை செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த தடைகளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தென்னங்கல், பனங்கல்லுன்னு சொல்லி நிறையா பனை வாரியங்கள், அப்போ அப்போ இருந்த பனை தொழிலாளர்கள் வந்து நிறையா பனை மரங்களையும் தென்னை மரங்களையும் ஒரு மாதிரி குத்தகைக்கு விட்டு அதன் மூலயமா கல் இறக்குறது, அதன் மூலயமா தென்னம்பால்னு சொல்லுவாங்க, அந்த விஷயங்கள்லாம் இறக்குறதெல்லாம் கண்ட்ரோலுக்கு கொண்டுட்டு வந்திருக்காங்க அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் முப்பது அன்னைக்கு மதுவிலக்கு வந்து எடுத்து விட்டுருக்காங்க. எடுத்து விட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்போது இருந்த திமுக அரசு. ஸோ அந்த திமுக அரசு நம்ம இப்போ ஒரு மூணு சர்டைன் ஆஃப் இயர்ஸை பற்றி பேசியிருப்போம். ஒரு குறிப்பிட்ட மூணு காலகட்டத்தில் வந்து மது புழக்கம் அதிகமாகி குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தான் மது புழக்கம் வந்து கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்கு. அப்போ தான் கள்ளச்சாராயத்தோட விஷயமும் மதுபானங்கள், அதாவது வெளிநாட்டு மதுபானங்களோட புழக்கமும் அதிகரிச்சதாக பார்த்தோம். அது யாரால் அதிகரிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா திமுக அரசு மது விலக்கை முற்றிலும் எடுத்து விட்டுட்டு நாலு வருட காலங்கள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அப்போ மறுபடியும் மதுவிலக்கை அமல்படுத்தி மொத்தத்தையும் நிறுத்த பார்த்துருக்காங்க. நைன்டீன் செவன்ட்டி ஃபோருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கள்ளுக்கடைகள், மது விலக்குகள் மொத்தமாக அமல்படுத்தப்பட்ட பிறகு கள்ளுக்கடைகள் வந்து புழக்கத்தில் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா சிறு குறு விற்பனைன்ற மூலயமா நிறைய அங்கே சந்து கடையில் விற்கிறது, ஊருக்கு ஒதுக்குப்புறமாக விற்கிறது, அதன் மூலயமா நிறைய பேர் இறக்கிறது, அந்த கள்ளுக்கடைகளுக்கு கள்ளச்சாராயத்துக்கு எதிரான போராட்டங்கள் எழும்புறது தொடர் வழக்கமாகவே இருந்திருக்கு. அப்போது விட்டு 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 இந்த சர்ச்சைகள் நடந்து வந்துகிட்டே தான் இருந்திருக்கு. நைன்டீன் எயிட்டி ஒனில் பார்த்தீங்கன்னா எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் ஆட்சியில் வராரு. வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா முழு முழு மதுவிலக்கு அமல்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் வருது. அதுக்கப்புறமும் நிறைய பிரச்சனைகள் வருது. ஐ மீன் கள்ளச்சாராயத்தினால எத்தனால் அதிகமாகிடுச்சு, அப்போ நிறைய பேர் இறந்துருக்காங்க. அந்த டைமிங்கில் நைன்டீன் எயிட்டி த்ரீல என்ன பண்ணுறாங்கன்னா தமிழக வாணிப மதுபான கடைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துறையை உள்ளே கொண்டுட்டு வராங்க. அப்போ வந்து லைட்டாக அங்கீகரிக்கப்பட்ட மதுபானங்கள் விற்கப்படுது. இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா nineteen ninety six to two thousand one Karunanidhi அவர்களோட ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா தனியார் நிறுவனங்களில் தயாரிக்கப்படக்கூடிய மது பாட்டில்கள் வந்து தனியார் கடைகளுக்கே வித்துட்டு கிடந்தாங்க. அந்த டைமிங்கில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு அப்ரூவ்டு மட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதாவது ஸ்டிக்கர் ஒட்டி அதை அப்ரூவல் கொடுத்து வித்துட்டு இருந்தாங்க. அந்த வித்துட்டு இருந்த காலகட்டத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வராங்க. ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வராங்க. ரெண்டாயிரத்தி மூணாவது நவம்பர் இருபத்தி ஒன்பது அன்னைக்கு ஒரு சட்டத்தை பிறப்பிக்கிறாங்க. தனி உரிமை சட்டம்னு கொண்டுட்டு வராங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த ச மது பாட்டில்களுமே மொத்த மது பாட்டில்களுமே கவர்மெண்ட் அப்ரூவோட கவர்மெண்ட் தான் விற்கும். ஸோ தனியார்களுக்கு அதிகம் கிடையாது. தனியார்களுக்கு அப்போ சிறுபான்மையாக இருந்திருந்தாலும் மொத்த விலைகளும் கவர்மெண்ட் அப்ரூவ்டில் இருக்கணும், கவர்மெண்ட் மூலியமாக மட்டும்தான் விற்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சட்டத்தை இயக்கி கொண்டுட்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வெறும் ரெண்டே டைம் தான் மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்டிருக்கு. அதுவும் குறிப்பாக தமிழகத்தில். இவ்வளோ விஷயங்கள் நடந்ததுக்கு அப்புறமா கடைசியாக பார்த்தீங்கன்னா thirumavalavan அவர்கள் சில நாட்களுக்கு முன்பு இருந்து மதுவிலக்கு எதிர்த்து ஒரு மாநாடு, அதாவது மதுவிலக்கு அமல்படுத்தியே ஆகணும், மது விற்கக்கூடாதுன்னு ஃபுல்லாக எதிர்த்து ஒரு மாநாடு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சர்ச்சைகளை உண்டாக்கிட்டு இருக்காரு. அதற்கு பல அரசியல் பிரபலங்கள் வந்து எதிர்ப்புமே தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அவர் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆட்சி தான் அரசாங்கத்தின் மூலியமா மது விற்பனை நடந்துட்டு இருக்கு. கூட்டணி ஆட்சியில இருந்துகிட்டே இவர் எப்படி மதுபானத்தை எதிர்த்து ஒரு போராட்டத்தை நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சர்ச்சைகள் உண்டாக்கி கொண்டுட்டு இருக்கு. மதுவிலக்கு எதிர்த்து நான் ஒரு மாநாடு நடத்த போறேன், மதுவிலக்கு எதிர்க்கிறவங்க எல்லாரும் வந்து, அதாவது மதுவிலக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க எந்த கட்சியினராக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க எல்லாரும் இணைந்து இந்த மாநாட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இதை நிறைய பேர் விமர்சனம் செஞ்சிருக்காங்க. எப்படின்னா இதுக்கு அரசியல் உள்நோக்கம் இருக்கும், ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் வரப்போகுது, அதை மனசுல வச்சு இவர் வந்து ஒரு மாநாடு நடத்த போறதாகவும் இந்த அணிகள் வந்து ஒரு மறைமுகமான விளையாட்டை அரங்கேற்றதாகவும் நிறைய பேர் விமர்சனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து பாமக கட்சிக்கும் இந்த thirumavalavan அவர்களுடைய விசிக கட்சிக்கும் சில சில பிரச்சனைகள் அவங்க வந்து ஜாதி ரீதியாக பேசி அதுக்கான ஒரு சண்டை சச்சரவுகளும் உண்டாக்கிட்டு இருக்காங்க. பாமக அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மதுவிலக்கு அமல்படுத்தணும் அப்படின்னா முதல்ல அவங்க தேடி வந்திருக்க வேண்டியதே என்னதான். ஏன்னா எங்க த என்னோட தந்தை என்ன சொல்லிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கடைசி சொட்டு மது ஒழியும் வரை மதுவிலக்குக்காக போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது அப்போல இருந்து இப்போ வரைக்குமே பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். பாமக விசிக பிரச்சனைகள் ஒரு புறம் இருந்தாலும் அடுத்து இப்ப thirumavalavan வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ் தளத்துல வந்து போட்டிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு போட்டுட்டு அதை டெலீட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த விஷயங்கள் வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து அமெரிக்கால இருந்து தமிழ்நாடுக்கு பயணம் செஞ்சு காலையில வந்து இறங்குறாருன்னா அப்படி ஒரு விஷயத்த போறாரு, போட்டுட்டு டெலீட் பண்ணிட்டு இந்த விஷயம் வந்து யாரோ அட்மின் பண்ணிட்டாங்க, இதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. இதை வந்து நிறைய சோசியல் மீடியா என்னன்னு சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு அரசியல் கேமு, பொலிட்டிக்ஸ் கேம் வந்து விளையாடிட்டு இருக்காங்க, மக்கள்லாம் என்ன இழிச்சவாயங்களா, அந்த கட்சியில இருந்து எதிர்த்து போறாருன்னா ஸ்ட்ரெயிட்டா போய் ஒரு எதிர்த்து பேசணும். இதற்கடுத்து பார்த்தீங்கன்னா thirumavalavan அவர்கள் இன்றைக்கு காலையில முதலமைச்சர் அவர்களை போய் சந்திச்சிருக்காரு. மாநாடு நடத்த போகிறதாவும் மாநாடு விஷயங்களை பற்றி அவர்கிட்ட கிளியராக ஒரு பாண்டிங் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திமுக சார்பாக ஒரு ரெண்டு பேர் வந்து மாநாட்டில் கலந்துப்பாங்க, நல்லதே நடக்கட்டும், நல்ல விஷயம்தான் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பியிருக்காரு. வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய சர்ச்சைகள் வந்திருக்கு அது தொடர்பாகவுமே. இதற்கடுத்து சீமான் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இன்னும் thirumavalavan அவர்கள் இன்னும் அழைப்பு விடுக்கலை, அண்ணன் கடைசி நிமிஷத்தில் தம்பி கூப்பிட்டா என்ன நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. கடைசி நிமிஷத்தில் அழைப்பு வரலன்னா என்ன செய்வாங்கன்னு எனக்கு புரியலை. ஏன்னா சீமான் அவர்களுமே மது ஒழிப்புக்கு எதிர்த்து நிறைய பேசி பேசவும் செஞ்சிருக்காரு. அக்டோபர் இரண்டு காந்தி பிறந்த தினம் அன்று மிகப்பெரிய மாநாடு ஒன்று மதுவிலக்கை எதிர்த்து மகளிர் மத்தியில் ஒரு பெரிய விஷயமா நடத்த போகிறதா thirumavalavan அவர்கள் பேசியிருக்காரு. மதுவிலக்கு அமல்படுத்த முடியுமா, அதுக்கு சாத்தியமா அப்படின்னு கேட்டால் அது இன்னமும் புரியாத ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசியல் சாசனம் நாற்பத்தி ஏழு பிரிவின்படி போதைப் பொருட்களை மொத்தமாக கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்னா அரசாங்கத்தோட இது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ரூல்ஸே இருக்குது. ஆனால் இது வரைக்குமே அந்த ரூல்ஸ் யாருக்குமே தெரியாமல் இருக்கக்கூடிய ஒன்று கிடையாது. ஏன்னா எவ்வளவோ போராட்டங்கள், எவ்வளவோ கள்ளச்சாராயங்கள், கள்ளுக்கடைகளை எதிர்த்து ஒரு போராட்டம் பண்ணவங்க இதை பற்றி பேசாமலாம் இருந்திருக்கவே போகிறது கிடையாது. ஸோ கவர்மெண்ட் வந்து போதைப் பொருட்களை கட்டுப்படுத்தி இருக்கணும். இந்த மாநாட்டுக்கு அப்புறமாவது கட்டுப்படுத்துவாங்களா இல்லையான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த காணொலியில் உங்கள் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிவதேவ். நன்றி.